إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم. وقال النبي صلى الله عليه وسلم: من خاف أدلج ومن أدلج بلغ المنزل، ألا إن سلعة الله غالية، ألا إن سلعة الله الجنة، أو كما قال صلى الله عليه وسلم. பிரபஞ்சத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கே எல்லாம் புகழும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் இடேற்றமும் முஹம்மதுல் முஸ்தபா அஹ்மதுல் முஜ்தபா சையீதுல் கௌனைன் ஹாத்தமுன் நபியீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறை எடுத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு மூமினான ஆண்கள் பெண்கள் மீது உண்டாகட்டும். புனிதமான ஜுமாவுக்கு சமூகம் தந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எல்லா சந்தர்ப்பத்திலேயும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த விடயங்களை செய்யுமாறு ஏவிருக்கிறானோ அந்த விடயங்களை முடியுமான அளவு எடுத்து நடக்குமாறும், எந்த விடயங்கள் செய்ய வேண்டாம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுத்திருக்கிறானோ அவைகளை விற்றும் 100க்கு 100 முற்றும் முழுதும் தூரமாக இருக்குமாறு முதலாவதாக எனக்கும் அதற்கு பின்னால் உங்களுக்கும் நான் வசியத் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நண்பர்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அம்ம நவாலுஹு இந்த முழு மனித சமுதாயத்தை ஒரு பெரியோர் நோக்கத்தோட அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கிறார். குர்ஆன்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான், அஃபஹஸிபதும் அன்னமா ஹலக்னாகும் அபஸன் வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன்.
ஏ மனிதர்களே, நீங்க நினைக்கிறீங்களா நாங்க உங்களை இந்த உலகத்துல எந்த விதமான நோக்கமும் இல்லாம வீணாக படைத்திருக்கிறோம் என்பதாக நீங்க நினைக்கிறீங்களா? ரெண்டாவது அல்லாஹ் கேட்கிறான், வஅன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன். ஒரு நாள் திரும்பி எங்களின் பக்கம் வரமாட்டீங்க என்பதாக நீங்க நினைக்கிறீங்களா? எனவே இந்த ரெண்டு கேள்விகள் மூலமாக அல்லாஹ் எதை எம்பசைஸ் பண்றான் என்றால், முதலாவது நான் உங்களை ஒரு நோக்கத்தோட தான் படைச்சிருக்கிறேன். ரெண்டாவது ஒரு நாள் வரும், அந்த நாள் நீ எனக்கு முன்னால நிக்கதானோனும், எந்த நோக்கத்துக்காக வேண்டி படைத்தேனோ அந்த நோக்கத்தை நீ நிறைவேற்றினாயா இல்லையா என்றது நான் நேரடியாக கேட்பேன் என்றதை அல்லாஹ் தெளிவாக விளங்கப்படுத்துகிறான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஒரு நோக்கத்தோடு அல்லாஹ் படைத்தான். நோக்கம் என்ன? இந்த குறுகிய கால துனியாவுடைய வாழ்க்கை. சில நேரத்துக்கு எங்களுடைய பார்வையில 60, 70, 80 என்று சொன்னா ஒரு நீண்ட காலம். ஆனா குர்ஆன் சுன்னா எங்களுக்கு தெளிவாகவே சொல்லுது, ஆഖிராவுக்கு முன்னால துனியாவுடைய வாழ்க்கை இருக்குது குறுகிய கால வாழ்க்கை. சில நேரத்துக்கு என் எக்ஸ்பீரியன்ஸ் இங்கிருந்து சிலவங்களை கேட்டு நீங்க குவைத்துக்கு வந்து எவ்வளவு காலம், 30 வருஷம் என்று சொல்லுவாங்க. 30 வருஷமான்னு நான் என்ன ஆச்சரியமா கேட்பேன். ஆனா அவர் ரொம்ப சிம்பிளா சொல்லுவார், ஜஸ்ட் 30 இயர்ஸ் ஹசரத்னு சொல்லு, ஜஸ்ட் 30 இயர்ஸ். ரைட். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எங்கட பார்வையில 60, 70, 80 வயதுன்னா நீண்ட காலம். ஆனா குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், கியாமத்துடைய ஒரு நாள் 50 அல்ஃப சனா, ஒரு ஆயத் சொல்லுது, துனியாவுடைய 50,000 இயர்ஸ், 50,000 வருடங்களுக்கு சமம். ஆഖிராவுடைய ஒரு நாள் துனியாவுடைய 50,000 இயர்ஸ், 50,000 வருடம். இந்த மஜ்லிஸ்ல 50 தாண்டினவங்க, 50 வருஷம் தாண்டினவங்க எத்தனை பேர் இருக்கிறோம்? யோசிச்சு பாருங்க. 100 தாண்டினா யாருமே இல்லை, 80 தாண்டினவங்களும் இல்லைன்னு நினைக்கிறேன். யோசிங்க, ஆഖிராவுடைய ஒரு நாள் துனியாவுடைய 50,000 இயர்ஸ், 50,000 வருடங்கள். ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளங்கப்படுத்தினாங்க, வல்லாஹி மத் துன்யா ஃபில் ஆகிரா இல்லா மிஸ்லு அஹதிக்கும் யஜ்அலு இஸ்பஅஹு ஃபில் யம் ஃபல்யன்துர் பிமா யர்ஜிஅ. அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்றேன், ஆகிராவுக்கு முன்னால துனியாவுடைய வாழ்க்கை எவ்வளவு குறுகிய கால வாழ்க்கைண்டா, உங்களில் ஒருவர் சமுத்திரத்துல கடல்ல விரல்ல போட்டு எடுத்து பாருங்க, அந்த விரல் நுனியில எவ்வளவு சொட்டு தண்ணி இருக்குதோ, 1 or 2 drops, அதுதான் துனியா. தலையை தூக்கி பாருங்க, முழு கடலும் இருக்குதே, அதுதான் அழிவே முடிவே இல்லாத ஆகரா என்பதாக.
எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, குவைத்துடைய 30 இயர்ஸ் என்று சொல்றது உண்மைக்குமே நத்திங். எங்க முழு வாழ்க்கை என்பது என்றாலே ஆஹிராவுடைய ஒரு நாளைக்கு முன்னால துனியாவுடைய எங்கட 50, 60, 70, 100 வருடம் ஒரு சில நிமிடங்கள் அல்ல, ஒரு சில செகண்ட்ஸ் தான். ஆனாலும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இந்த எவ்வளவு உலகத்துடைய வாழ்க்கை குறுகிய வாழ்க்கையாக இருந்தாலும் இந்த ஒவ்வொரு செகண்டும், ஒவ்வொரு மினிட்டும், ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு நாளும் அது ஒரு கனிமத். ஒன்றோ சொர்க்கத்தை சம்பாதிக்கிறோம், அப்படி இல்லை நரகத்தை சம்பாதிக்கிறோம். அதான் ஒரு பெரியார் கேட்கிறார், فَكَيْفَ تَفْرَحُ فِي الدُّنْيَا وَزِينَتِهَا مَنْ يُعَدُّ عَلَيْهَا اللَّفْظُ وَالنَّفَسُ. எந்த மனிதனுடைய ஒவ்வொரு பேச்சு, எந்த மனிதனுடைய ஒவ்வொரு மூச்சு மலாய்க்காமார்கள் எழுதி கொண்டே இருக்கிறார்களோ அவர் எப்படி அப்பா உலகத்துல சந்தோஷமாக இருப்பார் என்பதாக. ஏன் எங்களுடைய ஒவ்வொரு வார்த்தை, ஒவ்வொரு பேச்சு, மூச்சு இத மலாய்க்காமார்கள் எழுதி கொண்டே இருக்கிறாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். நீங்க ஒரு வார்த்தையை பேச மாட்டீங்க, ஒன்றோ அது ரகீப் அல்லது அது அதீத், அதை எழுதியே தான் தீருவான். எல்லாமே ரெக்கார்ட் ஆகிக்கொண்டே தான் இருக்குது. உம்மா பார்க்கல, என் வைஃப் பார்க்கல, என் மகன் பார்க்கல, என் வாப்பா பார்க்கல, என் டீச்சர் பார்க்கல. ஆனா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, பாவிகளுடைய பட்டோல கியாமத்துடைய நாள் அல்லாஹ் கையில கொடுக்கக்கூடிய நேரத்துல சூரத்துல் கஹஃப்ல அல்லாஹ் சொல்றான், ஆச்சரியப்படுவான். وَمَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا. இது ஒரு ஆச்சரியமான பட்டோலையா இருக்குது, ஒரு ஆச்சரியமான ரிசல்ட் ஷீட்டாக இருக்குது. இதுல சின்னது பெரியது ஒன்றுமே விடுபட்டில்லை. நான் குவைத்துல இருந்தேன், என் வைஃபுக்கு தெரியா, என் உம்மாக்கு தெரியா, என் வாப்பாக்கு தெரியா, என் ஃபேமிலிக்கே தெரியா. இங்க நான் செஞ்ச பாவங்கள் இதுல எழுதப்பட்டிருக்குது. என் கஃபீனுக்கு தெரியா, என் பொறுப்பா இருந்தவங்களுக்கு தெரியா, என் பக்கத்து ரூம் காரனுக்கு தெரியா, நான் எதை ஒளிஞ்சு செஞ்சேனோ அது இதுல எழுதப்பட்டிருக்குது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஆச்சரியப்படுவார். ஏன் மலாய்க்காமார்கள் எங்களோடு இருந்து கொண்டேதான் இருக்கிறார், எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி கொண்டே தான் இருக்கிறார். இவர் அதை மறுப்பார், நான் செய்யவே இல்லை. குவைத்தா யாருதா, நான் ஸ்ரீலங்கால தானே பிறந்தேன், இது வேற யாருல சரி பட்டோல எங்க கையில வந்துச்சோ தெரியா, கொஞ்சம் செக் பண்ணி பாருங்களே, அல்லது மலாய்க்காமார்கள் பொய் எழுதியிருக்கிறாங்களோ தெரியா, நான் இப்படி செய்யவே இல்லை. ஒரு பாவி ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்.
ஆனா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஒரு கட்டம் வரும், ரப்புல் ஆலமீன் அவர் எந்த பூமிக்கு மேல பாவம் செஞ்சானோ, இதா சுல்சிலத்தில் அர்து சில்சாலஹா வஅக்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா வகால الإنسان ما لها يومئذ تحدث أخبارها. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யௌமஇதின் துஹத்திஸு அக்பாரஹா. எந்த பூமிக்கு மேல நீங்க பாவம் செஞ்சீங்களோ, தவறுகள் செஞ்சீங்களோ, அந்த பூமி, அந்த பிளாட் உங்களுக்கு எதிராக பேசதான் செய்யும். அது ஸ்ரீலங்காவாக இருக்கலாம், கனடாவாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், குவைட்டாக இருக்கலாம், எங்கேயாக இருந்தாலும் அதை பேசிக்கொண்டே அந்த பூமி பேசுறதுக்கு ஆரம்பிக்கும். அதையும் மறுப்பார். ஒரு கட்டம் வரும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த உறுப்புகளால பாவம் செஞ்சோமோ அந்த உறுப்புகள் அல்லாஹ் பேச வைப்பார். சூரத்து யாசீன்ல அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அல்-யௌம நக்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானூ யக்ஸிபூன். அல்லாஹ் சொல்றான், அன்றைய நாள் அவனோட வாயில சீல் அடிப்போம். ஏன் இவர் வாதிட்டு கொண்டே இருக்கிறார்? நானா குவைத்தா இல்லே செய்யலே. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அல்லாஹ் வாய்க்கு சீல் அடிப்பான். இந்த மனிதனுக்கு மறுக்கேலாத அளவுக்கு ரப்பு எவ்வளவு நீதமானவன் என்றா, ஒரு மனிதன் நான் நரகத்துக்கு தகுதி என்று ஏற்றுக்கொள்ளும் வரை அந்த மனிதன் அல்லாஹ் நரகத்துக்கு போடவே மாட்டான். ஒருத்தரக வெலிக்கடை பிரிசன்ல போயிட்டு பயான் ஒண்ணு செஞ்சேன். அந்த வெலிக்கடை பிரிசன்ல பயான் செய்ய போனா தெரிஞ்சார்களும் முள்ளுகிறோம். முடிஞ்ச பிறகு ஹஸ்ரத் நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை, கெட்டதா நினைக்க வானம் தெரியாதா, யாரோ ஒருத்தன் பேகை தந்துட்டான், அவன்கிட்ட பார்த்தா என்னமோ ஆயிட்டா, நான் குத்தம் செய்யல, நான் நல்லவன் தான், ரிமாண்ட்குள்ள இருந்தாலும் ஏற்றுக்கொள்றதுக்கு தயார் இல்லை. ஆனா ரப்பு எவ்வளவு நீதமானவன் என்றா நரகத்துக்குள்ள ஒரு மனிதனை போடவே மாட்டான். எது வர காட்டியும் நான் நரகத்துக்கு தான் தகுதி, அல்லாஹ் அநியாயம் செய்யல, நான் தான் அநியாயக்காரன் என்று ஏற்றுக்கொள்ளும் வரை அல்லாஹ் யாரையும் நரகத்துக்கு போடவே மாட்டான். அவ்வளவு நீதமானவன். எனவே இப்ப என்ன நடக்கும்? வாய்க்கு அல்லாஹ் சீல் அடிச்சிட்டான். அல்-யௌம நக்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம். அவருடைய கைகள் பேசுறதுக்கு ஆரம்பிக்கும். வ தஷ்ஹது அர்ஜுலுஹும், அவருடைய கால்கள் சாட்சி சொல்றதுக்கு ஆரம்பிக்கும் இவருக்கு எதிராக. இங்கெல்லாம் நடந்து கொண்டு போனான், பேங்குக்குள்ள போனான், கிளப்புக்குள்ள போனான், இந்த இந்த அமைப்புல ஹராத்த செஞ்சான், நடந்து போன இடங்கள் பேசதான் ஆரம்பிக்கும். எனவே அவருடைய உறுப்புகள் அவருக்கு எதிராக. இன்ன السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا.
அவருடைய கண்கள் எவ்வளவு படம் பார்த்தாய், எவ்வளவு ஹராமான காட்சிகளை பார்த்தாய், எவ்வளவு போனோகிராபி பார்த்தாய், எவ்வளவு மியூசிக் கேட்டாய், எவ்வளவு அடுத்தவன் பலாய கேட்டுக்கொண்டிருந்தாய். கண் பேசும், காது பேசும், வல் ஃபுஆத அவருடைய உள்ளம் பேசும். உள்ளத்துல எவ்வளவு பெருமை, உள்ளத்துல எவ்வளவு பொறாம, உள்ளத்துல எவ்வளவு குரோதம், வைராக்கியம், இந்த எல்லா பாவங்கள் உடம்பு கக்குறதுக்கு ஆரம்பிக்கும். இப்ப மறுக்கேளுமா, யார் பேசுறது? நான் தான் பேசுறேன். இப்ப சொல்லுவான், ரப்பனா அபஸர்னா வஸமிஅனா ஃபர்ஜிஅனா நஅமல் சாலிஹன் இன்னா மூகினூன். யா அல்லாஹ், இப்ப எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்றேன் யா அல்லாஹ், சரண்டர் ஆகிட்டேன் யா அல்லாஹ், நான் பாவி யா அல்லாஹ், எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தா, என்னை திருப்பி உலகத்துக்கு அனுப்பு யா அல்லாஹ், நல்லவனாக வாழ்ந்துட்டு வாரேன் ரப்பே, நல்லவனா வாழ்ந்துட்டு வாரேன், நான் யாருக்கும் அநியாயமோ, நான் தனிப்பட்ட அமைப்புல பாவமோ ஒன்றுமே செய்ய மாட்டேன், திருப்பி அனுப்பிடியா அல்லாஹ். ரப்பி இர்ஜிஊனி லஅல்லி அஅமலு சாலிஹா. யா அல்லாஹ், திருப்பி உலகத்துக்கு அனுப்பிடுவாயாக, சாலிஹான அமல்களை செஞ்சுட்டு வாரேன் என்பதாக. ஆனா ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், இல்ல, மௌத்தோட சாப்டர் க்ளோஸ், மறுவங்களுக்கு சான்ஸ் உண்டு. ஓ லெவல் என்றா ஃபெயில் ஆகினா சான்ஸ் கிடைக்கும், ஏ லெவல் என்றா ஃபெயில் ஆகினா சான்ஸ் கிடைக்கும், இங்க ஃபெயில் என்றா ஃபெயில் தான். எனவே நீ நரகத்துக்கு போகதான். இந்த நேரத்துல பாவி என்ன தெரியுமா சொல்லுவான்? ஏன் ஆயத்தை ஓதி ஓதி சொல்றேன் என்றா, ஏன் புகட்டால சொல்லல, ரப்புடைய புறத்தால சொல்றேன். இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இந்த நேரத்துல நான் தப்புறதுக்கு என்ன தெரியுமா சொல்லுவான்? யவத்துல் முஜ்ரிமு லவ் யஃப்ததி மின் அதாபி யௌமிஇதின் பிபனீஹி வஸாஹிபதிஹி வஅஹீஹி வஃபஸீலதிஹி அல்லதி துவி வமன் ஃபில் அர்லி ஜமீஅன் சும்ம யுன்ஜீ. இந்த நேரத்துல நரகத்துக்கு போ என்று முடிவு செஞ்ச உடனே இவன் என்ன தெரியுமா சொல்லுவான்? யா அல்லாஹ், என்னைய நரகத்துக்கு போடுறதுக்கு பகரமாக யா அல்லாஹ் என்ன மகனை தூக்கி நரகத்துக்கு போடு, யா அல்லாஹ் என்ன மனைவியை தூக்கி நரகத்துக்கு போடு. அடே, நீ குவைத்துக்கு போனதே அவனுக்கு அந்த புள்ளைகளுக்கு சம்பாதிக்கலாம், நீ குவைத்துக்கு போனதே பொண்டாட்டிக்கு அனுப்பதான், அதெல்லாம் ரெண்டாவது. யா அல்லாஹ் அந்த புள்ளைய தூக்கி நரகத்துக்கு போடு, என்ன மனைவியை தூக்கி நரகத்துக்கு போடு, என்ன நண்பர்களை தூக்கி நரகத்துக்கு போடு. வமா ஃபில் அர்லி ஜமீஆ, உலகத்துல எல்லாத்தையும் நரகத்துல போட்டு சும்ம யுன்ஜி, எனக்கு மட்டும் வெற்றியை தாய். கடல்ல மூழ்கிறவனுக்கு போயிட்டு கையை கொடுத்தா தப்ப வைக்க எங்களே உள்ளுக்கு இழுத்து அவர் வெளியே வர பார்ப்பார். அத மாதிரி. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஒரு குறுகிய வாழ்க்கை அல்லாஹ் தந்திருக்கிறான். குறிப்பிட்ட காலம்தான், குறிப்பிட்ட காலம்தான். எவ்வளவு வாழ்ந்தோம் என்றது எனக்கு சொல்லேனும், உங்களுக்கு சொல்லேனும். இந்த மிம்பரை விட்டும் நான் இறங்குவேனா என்றது எனக்கும் தெரியாது. இந்த ஹுத்துபாவை கேட்டுட்டு வீட்டுக்கு போவீங்களா என்றது உங்களுக்கும் தெரியாது. எனவே ஆக முக்கியம் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பர்சனாலிட்டி என்று வரக்கூடிய நேரத்துல ரப்புல் ஆலமீனுக்கு எல்லாமே தெரியும், ஒன்றுமே மறைவானதாக அல்ல. எனவே அந்த அல்லாஹ்வுக்கு முன்னால் ஒரு நாள் நிற்கணும். அந்த பயத்தை வச்சு நாங்க தௌபா செஞ்சு ரப்புல் ஆலமீனின் பக்கம் மீள்றது இருக்குதே, இதை தான் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எதிர்பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஒன்றிருக்கிறது, நாங்க எங்களுடைய ஆகராவை சமைச்சு கொள்றது, நாங்க அமல்ல பேணுதலாக இருக்கிறது, பக்குவமாக இருக்கிறது, பாவங்கள் இருந்து தூரமாகிறது. எனவே ஹுகூக்குல்லாஹ் என்று செல்லக்கூடிய நேரத்துல, ஹுகூக்குல்லாஹ் என்று செல்லக்கூடிய நேரத்துல, ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று செல்லக்கூடிய நேரத்துல அதுல ஒரு மனிதன் உறுதியாக இருக்கிறதாக முக்கியம். ஆனா அதே மாதிரி தான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ரப்புல் ஆலமீன் மார்க்கத்துல இன்னொரு முக்கியமான ஒரு அம்சம் ஒன்றை வச்சிருக்கிறான். அதான் ஹுகூக்குல் இபாத். ஒரு அடியான் ஏனைய படைப்புகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, ஏனைய படைப்புகள். எனவே ஒரு மனிதனை அல்லாஹ் தனித்தவனாக படைக்கல, ஒரு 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 குடும்பமாக, ஒரு கம்யூனிட்டியாக ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிறார். எனவே எனக்கு என்னுடைய விஷயத்துல எப்படி கடமைகள் இருக்குதோ, ஏனைய மக்களுடைய விஷயத்திலையும் கவனம் செலுத்துறது இருக்குது, பிறருடைய நலவுக்காக வேண்டி நாங்க பாடுபடுறது இருக்குது. இதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரும் பெரும் கூலிகளை தந்திருக்கிறார். பெரும் பெரும் கூலிகள். எந்த அளவுக்கு என்றா, ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அஹப்புல் அமால் இலல்லாஹ், அல்லாஹ்க்கு ஆக விருப்பமான அமல் என்ன யா ரசூலல்லாஹ் என்று கேட்கக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சந்தர்ப்பத்துல சொன்னாங்க, இத்ஹாலு சுரூர் ஃபீ கல்பில் முஃமின் என்பதாக சொன்னாங்க. ஒரு முஃமினுடைய உள்ளத்துல, ஒரு முஃமினுடைய உள்ளத்துல சந்தோஷத்தை போடுறது இருக்குது, சந்தோஷத்தை போடுறது இருக்குது, இது ஆகப்பெரிய அமல் என்பதாக சொன்னாங்க. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல, உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல ஒரு மனிதனுடைய உள்ளத்துல, இன்னொரு மனிதனுடைய உள்ளத்துல சந்தோஷத்தை உருவாக்கக்கூடிய அமைப்புல நாங்கள் நடந்து கொள்றது இது ஒரு முக்கியமான ஒரு சுண்ணாவாக இருந்து கொண்டிருக்கிறது, ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதை சென்னுடனே நானும் நீங்களும் என்ன தெரியுமா யோசிப்போம்? நான் அந்த மஸ்ஜிதை கட்டி கொடுத்திருக்கிறேன், அந்த மதரசாவுக்கு உதவி செஞ்சிருக்கிறேன், அந்த ஏழைகளுக்கு உதவி செஞ்சிருக்கிறேன், அங்க இது எல்லாமே ஃபர்ஸ்டுக்கே எங்களோட உள்ளத்துல வாழ்றது எல்லாமே தேர்ட் பார்ட்டி தான்.
ஆனா ஷரீஅத் முதலாவதாக கேட்க போறது, உங்களோட உமாக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்க, உங்களோட வாப்பாக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்க, உங்களோட மனைவிக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்க, உங்களோட புள்ள குட்டிக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்க. அங்கிருந்து ஆரம்பிங்க. எங்களோட உள்ளமே சொல்லும் வந்து அடுத்தவங்களுக்கு. ஆனா குடும்பம் என்று வரக்கூடிய நேரத்துல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களை எந்த அளவுக்கு செஞ்சிருக்கிறோம். எனவே ஆக முக்கியமான ஒரு விஷயம்தான், ஆக முக்கியமான ஒரு விஷயம்தான், நாங்க பிறர் என்று வரக்கூடிய நேரத்தில் முதலாவதாக குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கிறது, அவர்களுடைய நலவை கருதுறது. குறிப்பாக முதலாவதாக உம்மா வாப்பா என்று வரக்கூடிய நேரத்துல அவர்களுடைய உள்ளங்களை குளிர வைக்கிறது. ஏன்? குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய கடமையை சுருக்கமாக சொல்றார். وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. அல்லாஹ் அல்லாத வேற யாரையும் நீங்க வணங்க கூடாது என்பதாக அவன் கடமையை சுருக்கமாக அல்லாஹ் சொல்லிட்டான். ஆனா அதோட அல்லாஹ் தொடர்ச்சியாக உம்மா வாப்பாட கடமைய அது 3 செகண்ட்ல முடிச்சா இது 3 நிமிஷம் அல்லாஹ் பேசுறான். அது 3 செகண்ட், இது 30 செகண்ட் அல்லது 3 நிமிஷம். وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا. பிறருடைய நலவு என்று வரக்கூடிய நேரத்துல குர்ஆன் முதலாவதாக சொல்றது உங்க உம்மா வாப்பாட நலவை பாருங்க, அவர்களுடைய விஷயத்தை நீங்க கவனம் செலுத்துங்க. அல்லாஹ்வுடைய கடமையை சுருக்கமாக முடிச்சான் 3 செகண்ட்ல உம்மா வாப்பாவுடைய கடமைகளை 30 செகண்ட் 3 நிமிஷம் அல்லாஹ் பேசுறான். அதுவும் குறிப்பாக அவங்க வயசுக்கு போனதுக்கு பின்னால அவர்களை வீட்டால விரட்ட வானாம், உஃப் என்று கூட சீ என்று கூட சொல்ல வானாம். அல்லாஹ் பாதுகாக்க நாங்க சீ இல்ல, கொஞ்சம் வயசுக்கு போயிட்டா உம்மா வாப்பாவோட என்ன உம்மா உலர்த்தி கொண்டே இருக்கிறீங்க, வாய கொஞ்சம் பொத்துங்களே உம்மா, பைத்தியமா உம்மா, பைத்தியமா உம்மா என்று கேட்கிறது எவ்வளவு பெரிய பாவம் என்றது நானும் நீங்களும் விளங்காம. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே, யாருடைய பேச்சுக்காக வேண்டி உம்மாவோட சத்தம் போடுறது, சத்தம் எப்படி நாங்க போடுவோம்? எனவே குர்ஆன் தெளிவாகவே இருக்குது, பிறருக்கு நலவு என்று வரக்கூடிய நேரத்துல ஃபர்ஸ்டுக்கே உம்மா வாப்பா. ஹதீஸ்ல வருவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் கனவுல சொர்க்கத்தை பார்த்தாங்க. அந்த சொர்க்கத்துல ஒருவர் குர்ஆன் ஓதுற சத்தம் கேட்குது. சொல்லப்படுவது இது ஹாரிஸ் இப்னு நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு என்று. ரசூலுல்லாஹ் எழுப்பினதுக்கு பிறகு ஹாரிஸ் இப்னு நுஅமான சந்திச்சு கேக்குறாங்க, ஹாரிஸ், சொர்க்கத்துல நீங்க குர்ஆன் ஓதுற சத்தம் எனக்கு கேட்டுச்சு, உங்களோட ஸ்பெஷல் அமல் என்ன?
நானும் நீங்களும் என்ன சொல்லுவோம்? குர்ஆனும் கையுமா தான் இருந்திருப்பார். தஹஜ்ஜுதுக்கு ஒரு குர்ஆன், மக்ரிபுக்கு ஒரு குர்ஆன், எப்ப பார்த்தாலும் குர்ஆனோட இருப்பாரு. அவர் அப்படி சொல்லவே இல்லை. யார் சொல்ல சொர்க்கத்துல குர்ஆன் ஓதுற சத்தம் கேட்டியா? ஓ, அதுக்கு காரணம் இந்த வயசாளி உம்மா. அந்த உம்மோட தலைக்கு என்ன பூசுறது நான் தான், அந்த உம்மோட காலை மசாஜ் பண்றது நான் தான். அவ வயசாளி, பேச்சு தெளிவில்லாம இருக்கும். அவ பேசக்கூடிய நேரத்துல நான் ஒரு நாளும் பேச்சு தெளிவில்லாட்டி உம்மா மறுவ சொல்லுங்க என்று சொல்லி கூட நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். பக்கத்துல வேற யாருக்கிட்ட சொல்லி கேட்பார். ஏன் எனக்கிட்ட ஒரு உம்மாவை மறுவ பேசுங்க என்று சொல்றதும் ஒழுக்கத்துக்கு மாற்றம் என்பதா? அல்லாஹ். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, சொர்க்கத்துல குர்ஆன் ஓதுற சத்தம். அதே மாதிரிதான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, பிறருக்கு நலவு நாடுவோம் என்று வரக்கூடிய நேரத்துல ஆக முக்கியம் உம்மா வாப்பாக்கு பின்னால எங்கட குடும்பம், எங்கட மனைவி, எங்கட புள்ளே என்று வரக்கூடிய நேரத்துல நான் ரொம்ப கஷ்டத்தோட தான் சொல்றேன். சில நேரம் எவ்வளவுதான் நீங்க இங்கிருந்து பணத்தை அனுப்பினாலும், நான் தவறேன்டா என்னை மன்னிச்சுக்கோங்க, ஒரு கணவன் பக்கத்துல இருக்கிறத போல ஒரு மனைவிக்கு, ஒரு மனைவிக்கு கணவன் பக்கத்துல இருக்கிறத போல ஒரு சந்தோஷம் வரவே வராது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி ரிவாயத்கள் வருவது, வீட்டால வெளியே போகக்கூடிய நேரத்துல முத்தம் கொடுத்துட்டு போவாங்க. ஏன் நான் முத்தம் கொடுத்துட்டு போனா நான் வீட்டுக்கு வரக்காட்டி அவ ஹராத்துக்கு போக மாட்டா. நான் முத்தம் கொடுத்துட்டு போனா வெளியே போனாலும் நான் ஹராத்துக்கு போகவே மாட்டேன். அது மட்டும் இல்ல, சில நேரத்துக்கு சடன் விசிட்ஸ் ரசூலுல்லாஹ் போடுவாங்க. வந்துட்டு சொல்லுவாங்க, நான் எனக்கு உங்களை ஞாபகம் வந்துச்சு, அதான் வந்து விசிட் பண்ணிட்டு போறேன். முஹப்பத்தை காட்டுவாங்க, இரக்கத்தை காட்டுவாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, பிளான் பண்ணுங்க வைஃபோட இருக்கிறதுக்கு. எனக்கு தெரியா எல்லாமே சொல்லுவீங்க, ஃபைனான்சியல் உங்களுக்கு மெம்பருக்கு மேல இருந்து சொல்றது லேசியா, நாங்க படுற கஷ்டம் எங்களுக்கு தானே தெரியும் சொல்லுவீங்க. ஆனா மனைவியோட கணவன் மனைவியாக ஒன்றாக இருக்கிறது எங்களை எத்தனையோ ஹராத்திலிருந்து பாதுகாக்கும். அந்த உள்ளங்கள் ஒரு ஜோடு உண்டாகும். என்னுடைய ஒரு வார்த்தை தான், தவறாக நினைக்க வானம். The most romantic husband in the world, Muhammad sallallahu alaihi wasallam. ரசூலுல்லாஹ் மனைவியோட சாப்பிடுற நேரத்துல சாப்பாட்டுடைய சுண்ணத்தை பத்தி எவ்வளவு பேசுவோம், சூப்பராக போடுறத சொல்லுவோம், கையை நக்கிறத சொல்லுவோம், எல்லாமே சொல்லுவோம். மனைவியோட ரசூலுல்லாஹ் சாப்பிடுவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இறைச்சி துண்டை கடிச்சு வச்சா அதே இறைச்சி துண்டை எடுத்து ரசூலுல்லாஹ் கடிச்சு வைப்பாங்க. கண்ணுக்கு கண் பார்த்து கொண்டு அந்த இடத்தை திருப்பி அதே இடத்தால கடிப்பாங்க. தண்ணியை குடிச்சு வச்சா கப்பெடுத்து அவனோட உதடு பட்ட இடத்துல திருப்பி அதே இடத்தால ரசூலுல்லாஹ் குடிப்பாங்க. மொஹப்பத்தை காட்டினாங்க.
எனவே கணவன் மனைவி நீங்க பிறருக்கு நலவு, யாரோ ஒரு பொம்பளைக்கு நீங்க உதவி செஞ்சிருப்பீங்க, எங்கேயோ போயிட்டு சதக்கா கொடுத்திருப்பீங்க, அந்த மதரசாக்கு உதவி செஞ்சிருப்பீங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, மனைவியுடைய உள்ளத்துல சந்தோஷத்தை போடுறதை பத்தி கவலையே இல்லை. அவ கணவன் இல்லாம கவலைப்படுறா. இங்க நான் சம்பாதிச்சு பணத்தை மட்டும் இல்ல, எனக்கு நீங்க பக்கத்துல இருந்தா போதும், பொல் சம்பல் சோறு தின்னாலும் பரவாயில்ல என்று இருப்பான். நான் சும்மா ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறேன் இந்த மஜ்லிஸ்ல. மலக்குல் மவுத் வாராங்க, வந்துட்டு கிட்ட வந்து சொல்றாங்க, பை டைம் அப், இன்னொரு 5 மினிட்ஸ்ல உங்களுக்கு மவுத்து, நான் உங்களோட ரூஹ் எடுக்கணும், கடைசியா விருப்பமான அமலை செய்யுங்களேன்னு சொன்னா என்ன செய்வீங்க? நீங்க உள்ளத்தால நினைங்க, கையை தூக்கி சொல்ல வாங்க. நீங்க யோசிப்பீங்க, இந்த பயானம் கேட்கறது நல்லமா, டக்குன்னு தக்பீரை கட்டி சுஜூதுக்கு போறது நல்லமான்னு யோசிப்பீங்க. ஏண்டா கடைசி 5 மினிட்ஸ் என்ன அமல் செய்ய போறோம்? ஒரு பலஹீனமான ரிவாயத்தில் வருவது, மலக்குல் மௌத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ரூம்குள்ள வரக்கூடிய நேரத்துல அனுமதியோட வந்தாங்க. கடைசி கட்டங்கள்ல ரசூலுல்லாஹ்க்கு நல்ல இண்டிகேட் ஆயிடுச்சு, நான் மௌத்தாக போறேன், கடைசி நிமிடங்கள் மௌத்து வரப்போகுது, மலக்குல் மௌத்து வந்துட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துல ஆகப் பெரிய தக்வாதாரி, சுஜூத்ல மௌத்தாக இல்ல, ருகூல மௌத்தாக இல்ல, தவாஃப்ல மௌத்தாக இல்ல, ரமலான்ல நோன்பு பிடிச்ச நிலைமையில மௌத்தாக இல்ல, மௌத்தாக போறேன் எங்க? ஆயிஷாவுடைய மடியில. கடைசிக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவோட எச்சி ரசூலுல்லாஹ்வுடைய வாய்க்குள்ள போச்சு. ஆகப்பெரிய தக்வாதாரி மௌத்தாகி முறை. எனவே பிறருக்கு நலவு என்று வரப்போல அந்த மனைவிமார்களோட உள்ளத்தை குளிர வைக்கிறது இருக்குது ஆகப்பெரிய இபாதத். பிள்ளைகளுடைய உள்ளத்துல சந்தோஷம். இப்ப வருவோம், உம்மா முடிஞ்சு, மனைவி முடிஞ்சு, புள்ள கூட்டம் முடிஞ்சு, இப்ப பாருங்க அடுத்தவங்க எப்படி சந்தோஷப்படுறது. நான் ஒரு மத்ரஸா உதவி செய்யணும், நல்ல விஷயம், அதுக்கும் பெரிய கூலி இருக்குது, இல்லாம இல்லை. ஆனா எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, கடைசியா ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மஸ்ஜிதுன் நபவியில் இருக்கிறார். அந்த மஸ்ஜிதுன் நபவியில இருக்கக்கூடிய நேரத்துல ஒருவர் வாரார், அவருடைய பிரச்சனையை கஷ்டத்தை சொல்றார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அவருடைய கஷ்டம் என்ன? நான் ஒரு மனிதனுக்கு கடனாக இருக்குது, அந்த கடனை கட்டிக்கொள்றதுக்கு கஷ்டப்படுறேன், உங்களுக்கு கொஞ்சம் ஏழுமா அவரோட போயிட்டு பேசுறதுக்கு? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் அவரோட பேசவா, கொஞ்சம் கன்செஷன் என்ன சரி பார்த்து பேசவா? சொன்னாங்க, பேச பெரிய உதவியா இருக்கேன். எனவே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு எழும்புறாங்க, போறாங்க. சொன்னாங்க, உங்களுக்கு மறந்துட்டா நீங்க இஅ்திகாஃப்ல இருக்கிறீங்க, இஅ்திகாஃப்ல சொன்னாங்க, நான் மறக்கல, நான் மறக்கல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட கபரை காட்டி சொல்றாங்க, நான் மறக்கல. இந்த கபர்ல உள்ள முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஹாஜத்துன் நாஸ், மனிதர்களுடைய தேவைக்காக வேண்டி யார் நடந்து போய்த்து அந்த தேவையை பூர்த்தியாக்கி கொடுக்கிறாங்களோ, மஸ்ஜித்ல அஷர சனா 10 வருஷம் இஅ்திகாஃபுடைய கூலி அல்லாஹ் தருவான். 10 வருஷம் இஅ்திகாஃப். ஒவ்வொரு இஅ்திகாஃபுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்திலிருந்து 3 ஹந்தக் அல்லாஹ் தூரமாக்குறான். அந்த ஒவ்வொரு ஹந்தக்கும், ஹந்தக் என்று சொன்னா பெரிய குழி, அந்த ஒவ்வொரு குழியும் வானம் பூமியுடைய டிஸ்டன்ஸ், மஷ்ரிக் மக்ரிபுடைய டிஸ்டன்ஸ். எனவே நான் உங்களுக்காக வேண்டி போயிட்டு உங்களோட தேவையை பூர்த்தியாக்குறது 10 வருஷம் இஅ்திகாஃபை விட சிறந்தது என்பதால். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, மன் நஃபஸ குர்பத்தன் மின் குரபி துனியா நஃபஸல்லாஹு குர்பத்தன் மின் குரபில் ஆஹிரா. உலகத்துல ஒவ்வொருத்தருடைய கஷ்டங்களை நீக்கக்கூடிய நேரத்துல கியாமத்துடைய நாள், யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி, அந்த கியாமத் எவ்வளவு பயங்கரமான நிலைமை இருக்கும். தத்ஹலு குல்லு முர்திஅத்தின் அம்மா அர்தஅத் وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى. அப்படியா அந்த பயங்கரமான நிலைமையில நஃபஸல்லாஹு குர்பத்தன் குர்பத்தன் மின் குரபி யௌமில் கியாமா, அந்த நேரத்துல நாங்க யார சந்தோஷப்படுத்தினோமோ, யாருக்கு உதவி செஞ்சோமோ, அந்த பயங்கரமான நேரத்துல அல்லாஹ் வந்து எங்களுக்கு உதவி செய்வான். அல்லாஹ் வந்து எங்களுக்கு உதவி செய்வான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, சுருக்கம் முதலாவது ஹுகூகுல்லாஹ், நான் ஏண்ட ஆகிராவை சமைக்க அல்லாஹ்வோட எப்படி ரகசிய தொடர்பு வைக்கணும், பாவங்கள் இருந்து எப்படி தூரமாகணும். இரண்டாவது ஹுகூகுல் இபாத், அடுத்த மக்களுடைய உள்ளத்துல நான் எப்படி சந்தோஷத்தை போடணும். எனவே எந்தெந்த விஷயங்களை பேசினோமோ கேட்டோமோ இஹ்லாஸோட அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு வழங்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم كما تحب وترضى عدد ما تحب وترضى. أما بعد، فيا عباد الله، أوصيكم وإياي نفسي أولا بتقوى الله، فاتقوا الله فإن التقوى تنجيكم من النار وتدخلكم الجنة.
أحبتي في الله، إن الكرم قلب المؤمن، وهو الأصل الأصيل للإنسان في الأمور الدنيوية والأخروية، وهو مأوى محبة الله سبحانه وتعالى. فالله ينظر إلى قلب الإنسان وعمله، وفي صلاحه صلاح الدين، وفي فساده فساد الدين، حيث قال النبي صلى الله عليه وسلم: ألا إن في الجسد مضغة، إذا صلحت صلح الجسد كله، وإذا فسدت فسد الجسد كله، ألا وهي القلب. وتزكيته واجبة لكل مؤمن، لأن النجاة موقوفة في